ஆப்பிள் ஹெட்டுன்னு சொல்லுவாங்க இல்லைங்களா, அந்த மாதிரி ரெண்டுமே வந்து பார்த்தீங்கன்னா பேரண்ட்டு ஃபீமேலும் சரி மேலும் சரி ரெண்டுமே ஆப்பிள் ஹெட்டுங்கண்ணா.
சரி சரிங்க. ஆ ஆ
நல்ல quality top.
Super.
Welcome to Makkal Vandi YouTube channel.
வணக்கம் ரஞ்சித்.
வணக்கங்கண்ணா.
சூப்பரான ஒரு அற்புதமான பப்பீஸ் கொண்டு வந்திருக்கிறீங்க.
ஆமாண்ணா.
பார்க்க அப்படியே சூப்பராக இருக்கு. எத்தனை நாள் குட்டி, இதை பற்றி கொஞ்சம் டீட்டெயிலாக அழகாக சொன்னீங்கன்னா கொஞ்சம் நல்லா இருக்கும்.
ஓகேண்ணா.
ஆ
இது எல்லாமே கரெக்டாக முப்பது நாள் குட்டிங்கண்ணா.
முப்பது நாள் குட்டி.
முப்பது நாள் குட்டிங்கண்ணா.
ஓகே ஓகே, சூப்பராக இருக்குங்க.
பதினேழு நாளில் டிவார்மிங் பண்ணியாச்சுங்கண்ணா.
ஆ டிவார்மிங் பண்ணியாச்சு. ஓகே ஓகே
பண்ணியாச்சுங்கண்ணா. இன்னும் ரெண்டு நாளில் மறுபடியும் அடுத்த டிவார்ம் பண்ணோம்ண்ணா.
ஓகே ஓகே சரி.
ஆமாண்ணா.
இது ஒரிஜினல் தானுங்க?
பியூர் பியூர் குவாலிட்டிங்கண்ணா.
அதான் பார்த்தாவே தெரியுது உங்களுக்கு, அவ்வளோ அழகா இருக்கு.
ஆமாண்ணா. இதோட பேரண்ட் வந்து நான் உங்கள்கிட்ட காட்டியிருந்தேங்கண்ணா.
காட்டிடுறீங்களா?
சரியான பால் ஹெட்டுங்கண்ணா.
ஆ சரி சரிங்க.
இந்த ஆப்பிள் ஹெட்டுன்னு சொல்லுவாங்க இல்லைங்களா, அந்த மாதிரி ரெண்டுமே வந்து பார்த்தீங்கன்னா பேரண்ட்டு ஃபீமேலும் சரி மேலும் சரி ரெண்டுமே ஆப்பிள் ஹெட்டுங்கண்ணா.
ஆ ஆ
நல்ல குவாலிட்டி, டாப் குவாலிட்டின்னு சொல்லலாம்.
சூப்பர்.
அதில் மேல் வந்து பார்த்தீங்கன்னா கேசிஐயோட இருந்துச்சுங்கண்ணா.
ஆ கேசியோட. ஆ சரிங்க.
கேசிஐண்ணா.
இது எப்படிங்க கேரளால இருந்து வருதுல்லங்க அந்த மாதிரி குட்டிங்களா?
ஸோ ஆமாம்.
இது எப்படி நம்ம தமிழ்நாடு பிரீடா?
ஆனால் இது விழுப்புரத்துலேருந்து வருதுங்கண்ணா.
விழுப்புரத்துல இருந்து.
ஆமாண்ணா, விழுப்புரத்துலேருந்து.
ஓகே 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 சரிண்ணா. இது ம் ஆ
நம்ம அந்த டீலர்கிட்ட வந்து ரெகுலராக எடுத்துகிட்டு இருக்கோம்னா அவரோட ஓன் மேலு ஓன் ஸ்டட் மேல் வச்சு மேட் பண்ணது. அவர்கிட்ட அந்த மேல் வந்து பார்த்தீங்கன்னா அட்டகாசமான குவாலிட்டியில் இருக்கும். நம்ம வெயிட் பண்ணி எடுத்தோம்.
ஆ
இது மேட்டிங் ஆச்சு அப்படின்னோடனே ரெண்டுமே ஃபீமேலு மேலு வீடியோ அனுப்புனாங்க, ஃபாதர் மதரு.
ஆ
ஸோ அதை பார்த்தோன்னே நம்ம அப்பயே தௌசண்ட் ருபீஸ் ஈச் போட்டு ஒரு பத்து குட்டிக்கு புக் பண்ணோம்.
ஆ ஆ
ஏழு குட்டி தான் போட்டுச்சு. ஏழு குட்டியில் ரெண்டு குட்டி அவருக்கு வேணும்னாரு.
ஓகே.
மிச்சம் அஞ்சு குட்டியை நம்ம எடுத்துட்டோங்கண்ணா.
ஓ, அவர் ரெண்டு குட்டி எடுத்துக்கிட்டாரு.
ஆமாண்ணா, அஞ்சு குட்டி நம்ம நேற்று தாங்கண்ணா வந்துச்சு.
அவர் மீதி அஞ்சு குட்டி உங்களுக்கு கொடுத்துட்டாரு. விழுப்புரத்துல தான் அனுப்பியிருக்காரா? இந்த பாக்ஸோட வந்துருச்சுங்களா?
ஆமாண்ணா.
சூப்பராக கொண்டு வந்திருக்காங்க. அவ்வளோ அழகா இருக்கு. பார்த்தீங்கன்னா கையில் எடுத்து பார்த்தீங்கன்னா அப்படியே கொழு கொழு கொழுன்னு இந்த ஒரு லேப் பப்பீஸ்னாவே இதுதான் ஒரு ஒரு விசுவாசமான பப்பீஸ் அப்படிம்பாங்க லேப் பப்பீஸ். இன்னும் டீட்டெயில்ஸ் தெரிஞ்சுக்கலாம். இதுல எவ்வளோ மேல் இருக்கு, எவ்வளோ ஃபீமேல் இருக்குங்க?
அண்ணா இதில் வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டு மேலும் மூணு ஃபீமேலும் இருக்குங்கண்ணா.
ரெண்டு மேலும் மூணு ஃபீமேல் இருக்கு.
மூணு ஃபீமேலுங்கண்ணா. ஆமாண்ணா.
ஓகே சரிங்க. வேற விஷயம் இதுல நம்ம
ஆனால் இதில் வந்து பார்த்தீங்கன்னா இவங்க நல்ல கம்பெனியனுங்கண்ணா.
ஆ
ஒரு நாய் வந்து நம்ம கூடயே இருக்கணும், ரொம்ப அட்டாச்சாக இருக்கணும் அப்படின்னா லேபு பெஸ்ட் ஆப்ஷனுங்க.
ம் ம்
எப்படின்னு பார்த்தீங்கன்னா மற்ற நாயெல்லாம் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் லுக் வைஸ் வந்து பார்த்தீங்கன்னா ஜெய்ஜாண்டிக்காக இருக்கும், இல்லை லுக் வைஸ் கூ க்யூட்டாக இருக்கும்.
ம்
ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா க்யூட்டாகவும் இருக்கும், கம்பீரமாகவும் இருக்கும். அதே டைமில் ஒரு ஓனருக்கு வந்து கூடவே சுற்றணும், ஓனர் சொல்கிறதெல்லாம் கேட்கணும், ஸோ ஓனருக்கு ரொம்ப செல்லப்பிள்ளையாக இருக்கணும் அப்படின்னா லேபு மஸ்ட்டுங்கண்ணா.
ஆ ஆ
சூப்பராக இருக்கும்.
லேபு.
குவாலிட்டி வைஸும் சரி, அதே மாதிரி பிஹேவியர் வைஸும் பார்த்தீங்கன்னா இது ரொம்ப செல்லமாக இருக்குங்கண்ணா.
ஆ செல்லமாக இருக்கு.
ரொம்ப அடாப்ட் ஆகிக்கும், நல்லா அடாப்ட் ஆகிக்கும்.
ம்
ஓனருக்கு ரொம்ப லாயலாக இருக்கும். ஒரு நல்ல ஒரு பெட்டாக இல்லாமல் கம்பேனியனாக இருக்கணும், கூட ஒரு ஃப்ரெண்டு மாதிரி நல்லா பழக்குங்கண்ணா.
ம் அப்படிங்களா?
ஆமாம்.
சரி, இதுல எவ்வளோ மேல் இருக்கு, எவ்வளோ ஃபீமேல் இருக்கு?
ரெண்டு மேலுங்கண்ணா, மூணு ஃபீமேலுங்கண்ணா.
சரி, எது மேலுங்க இப்போ கையில் வச்சிருக்கிறது? இது மேல், இது மேலு.
அண்ணா இது மேலுங்கண்ணா, இது ஃபீமேலுங்கண்ணா.
ஓ, இது ஃபீமேலு. ஓகே ஓகே.
ஆமாண்ணா.
ஜோடியாக வாங்குறவங்களுக்கு இது பெஸ்ட்டாக இருக்கும்.
ஆ பெஸ்ட்டாக இருக்குங்கண்ணா.
இது ஜோடியாக வாங்கினா யூஸா?
வேறு வேறு லைனேஜில் எடுத்தால் பெஸ்ட்டுங்கண்ணா.
ஓகே, ஜோடியாக வேண்டாம். ஆ ஓகே.
ஆமாம், ஜோடியாக எடுத்தோம்னா இன்கேஸ் ஏதாவது ப்ரீடிங் டைமில் ஒன்று ஹேண்டிகேப்பாவோ அப்படி வரதுக்கு சான்ஸ் இருக்குங்கண்ணா.
ஆ ம் வரக்கு வாய்ப்பு இருக்கு.
ஆமாம், அது வந்து பார்த்தீங்கன்னா ரிப்பீட்டாக போடுறப்போ வருங்கண்ணா.
ம்
எடுத்தோன்னே ஃபஸ்ட்டு ப்ரீடிங்கில் பண்ணுறப்போ வர்றதுக்கு வாய்ப்பு இல்லை.
வரக்கு வாய்ப்பு இல்லை. ஆ
இருந்தாலும் அந்த ரிஸ்க் நம்ம எடுக்க வேணாங்கண்ணா. நம்மகிட்ட நிறைய பப்பீஸ் இருக்குது.
ஆ
இதில் ஒரு மேலோ ஃபீமேலோ எடுத்துகிட்டு இன்னொன்றில் வந்து மேலோ ஃபீமேலோ எடுத்துக்கலாம்ண்ணா.
எடுத்துக்கலாம்.
அப்படி மாற்றி எடுத்துக்கலாம்.
சரி சரி.
ஸோ அப்படி எடுத்தோம்னா ரிஸ்க் இல்லைங்கண்ணா.
ஏன்னா இதே குவாலிட்டி கிடைக்குமாங்கிறதா டவுட்டு.
குவாலிட்டியெல்லாம் கிடைக்கும்ண்ணா. இந்த குவாலிட்டி கொஞ்சம் ரொம்ப சூப்பர் குவாலிட்டிங்கண்ணா.
இதே அதான். ஆ ஆ சரி சரிங்க.
ஸோ இது முப்பது நாள் குட்டிங்கண்ணா.
ஆ ம்
ஸோ இதை தூக்கி பார்த்தா தானே அதோட இது தெரியும். நல்லா ஷைனிங்காக இருக்கு.
அவ்வளோ இருக்கு. இன்னும் கீழே ரெண்டு பப்பீஸ் அதையும் எடுக்க முடியுங்களா?
ஆ இருக்குங்கண்ணா, இருக்கலாம்.
அவ்வளோ அழகா இருக்கு. பப்பீஸை பார்த்தாவே வாங்கணும்னு தோணுது. ஓகேங்க. இந்த பப்பீஸ் பார்த்தீங்கன்னா இப்போ கொஞ்ச நாளா லேப் பார்த்தீங்கன்னா நிறைய பிரச்சனைகள் உருவாக்கிட்டு இருக்கு அப்படிங்கிற மாதிரி சொன்னாங்க.
ஆ லேபுன்னு இல்லைண்ணா, பொதுவாகவே எல்லா பப்பீஸ்லேயும் பார்த்தீங்கன்னா இந்த பார்வோ நிறைய வந்துச்சுங்கண்ணா.
இப்போ நம்ம ஆ ஆ
ஸோ நிறைய வந்ததுனால நம்ம ரீசெண்டாக ஒரு ஒன் மந்த் பக்கம் ஸ்டாப் பண்ணி வச்சுருந்தோங்கண்ணா.
ஆ
ஸோ அப்போ பப்பீஸ் எங்கே எடுத்தாலும் நம்ம நம்ம டீலர் எல்லாமே ஜென்யூனுங்கண்ணா. ஸோ இந்த மாதிரி இருக்குது எடுக்க வேணாம் அப்படின்னாங்கன்னா நம்ம எடுக்க மாட்டோம்.
ம்
ஸோ அதே மாதிரி நிறைய பேர் சொன்னாங்க, சரி ஓகேன்னு கொஞ்சம் ஸ்டாப் பண்ணி வச்சுருந்தோம்.
ம்
இப்போ மறுபடியும் ஒன் மந்த்துக்கு அப்புறம் நம்ம இந்த மாதிரி குவாலிட்டி எடுத்து வச்சுருக்கோம்னா இன்னும் பார்த்தீங்கன்னா ஒரு கிட்டத்தட்ட ஒரு சொல்லப்போனால் அட்வான்ஸ் மட்டும் ஒன் லேக் நியர் போட்டு வச்சுருக்கோம்.
ஆ அப்படியா?
ஒரு லட்ச ரூபா அட்வான்ஸ் மட்டும் போட்டு வச்சுக்கோம்.
ம்
ஒரு பப்பிக்கு ஆயிரம் ரூபான்னு போடுங்க.
ம்
ஸோ அப்படின்னா ஒரு பப்பிக்கு ஆயிரம் ரூபான்னா எத்தனை பப்பி புக் ஆயிருக்கும் பாருங்க. ஆல் ஓவர் தமிழ்நாடு எல்லாமே புக் பண்ணி வச்சிருக்கோம்.
ஓகே ஓகே. புக் பண்ணி வச்சிருக்கிறீங்க.
ஜெர்மன் ஷெப்பர்டு, பீகலு, ராட்வில்லரு, டாவர்மேனு.
ம் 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 ம்
டாவர்மேன்லாம் திருப்பூருக்குள்ளேயே நிறைய இருக்குங்கண்ணா, புக் பண்ணி வச்சது.
நிறைய இருக்கு.
ஆமாங்கண்ணா,
அப்படின்னா நெக்ஸ்ட் வீக்ல உங்களுக்கு நிறைய குட்டிகள் நம்ம மக்களுக்கு கொடுக்குற ரெடியா இருக்கு.
கண்டினியூவாக இருக்குண்ணா.
ஆ ஓகே. இப்போ பார்த்தீங்கன்னா இந்த நம்ம குன்னத்தூர்லேயே உங்களுக்கே தெரியும் நிறைய அந்த நோ பிரச்சனைகள்லாம் வந்தது.
ஆமாம் ஆமாண்ணா. ஆமாம்.
அதெல்லாம் எப்படி எதிர்கொண்டீங்க? அது கொஞ்சம் எப்படி அதை சமாளிச்சீங்க?
ஆனால் அது வந்து ரொம்ப கஷ்டமாக தானே இருந்துச்சு. ஏன்னா நம்மகிட்ட பார்வை வந்த பப்பியுமே வந்து பார்த்தீங்கன்னா நிறைய ட்ரீட்மெண்ட் பண்ணி காப்பாற்றி நிறைய பேருக்கு அடாப்ஷன்லாம் கொடுத்தோம்.
ஆ ம்
லாஸ்ட் டைம் வந்து இந்த ஒரு வாரம் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப கஷ்டப்பட்டாங்கன்னா ஸோ அடாப்ஷன் கொடுத்து அதை மறுபடியும் அவங்க எடுத்து ட்ரீட்மெண்ட் பண்ணி ரெடி பண்ணி வச்சுருந்தாங்க.
ம் ஆ ம் சரி சரிங்க.
ஸோ பப்பி இப்போ எல்லாமே சேஃபுங்கன்னா நல்லா இருக்குது, ஒன்றும் பிரச்சனை இல்லை.
நல்லா இருக்கு. இப்போ
அதான் நான் இனிஷியல் ஸ்டேஜ்லேயே நம்ம கண்டுபிடிச்சிட்டோம், அப்போயே ட்ரீட்மெண்ட் பண்ணி க்யூர் பண்ணியாச்சுங்கண்ணா.
ஆ இப்போ நாம பப்பீஸ் வாங்குறது பிரச்சனை இல்லை, அதை எப்படி மெயின்டெனன்ஸ் பண்ணணும்,
நம்ம
அந்த பிரச்சனைகள் நோவு பிரச்சனைகள்லாம் வந்துச்சுல, அதில் எப்படி எதிர்கொண்டீங்க அப்படிங்கிறத நீங்க சொன்னீங்க.
ஆமாண்ணா
இப்போ பார்த்தீங்கன்னா அந்த ஒரு பப்பீஸ் வாங்கினா இப்படி தான் வளர்த்தோன்னு இருக்குல்லங்க.
ஆமாண்ணா.
நம்ம வாங்கிட்டோம் பப்பீஸ் வாங்கிட்டோம், அதை மேலே சும்மா அப்படியே விட்டுறக்கூடாதுல்லங்க.
ம்
அந்த பப்பீஸ்ல எந்த மாதிரி பராமரிக்கலாம்? பப்பீஸ் வாங்கி வீட்டில் விட்டு அது பாட்டி வளர்ந்துரும் அப்படிங்கிற மாதிரி பிரச்சனைகள்லாம் இருக்கக்கூடாம அதை எப்படி பராமரிக்கலாங்க?
இல்லைங்கண்ணா. ஆனால் நான் ஆல்ரெடி உங்களுக்கு நிறைய பேர்கிட்ட கால் பண்ணி கொடுத்துருக்கேண்ணா.
ஆ
நம்ம மங்கள ரோட்டில் இருக்க கேக் கம்பெனிக்காரு எல்லாருமே உங்கள்கிட்ட பேசினாங்க இல்லைங்கண்ணா, எப்படி பராமரிக்கிறோம்.
ஆ ஆமாம் ஆமாங்க. ஆ
ஸோ லைஃப் டைம் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பப்பி எடுத்துட்டாங்க அப்படின்னா ஃபுல் கைடன்ஸ் நம்ம கொடுத்துட்றாங்கன்னா ஒன்று.
ம் ஆ
இன்னொன்று வந்து எனக்கு பராமரிக்கிறதுக்கு டைம் இல்லைப்பா அப்படின்னாங்கன்னா அதுக்கும் நம்ம வந்து இன்ஜெக்ஷன் போடுறதுலேருந்து அதுக்கு டிவார்மிங் பண்ணுறதுலேருந்து எல்லாமே நம்ம பண்ணி கொடுத்துட்ருக்கோண்ணா.
ம் சரி சரிங்க.
ஸோ அந்த மாதிரி இப்போ நம்ம கிட்ட கஸ்டமர்ஸ் இருக்காங்கன்னா பப்பி மட்டும் வாங்கிடுறாங்க, வாங்கி அவங்க அதை வந்து ஃபீட் பண்ணி வளர்த்துறாங்க.
ஆ ஆ ஆ ம்
இன்ஜெக்ஷன் போடணும், இல்லை அதுக்கு வந்து டிவார்மிங் பண்ணணும், இல்லை ஏதாவது ட்ரீட்மெண்ட் லூஸ் மோஷன் போகுது அப்படின்னா கூட நம்ம அதை வந்து போய் பார்த்து மெடிக்கல் மெடிக்கல் சென்டர் கூட்டிகிட்டு போயிட்டு அதை பராமரித்து கொண்டு போய் ரெடி பண்ணி கொடுக்குறோங்கண்ணா.
சரி சரி.
ஸோ அந்த மாதிரி சர்வீசஸும் நம்ம கிட்ட அவைலபிள் இருக்குண்ணா. அது இல்லாமல் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ என்கிட்ட வந்துருச்சு அப்படின்றத தாண்டி வராமல் இருக்கணும்னா என்ன பண்ணணும் அப்படின்றத நம்ம சொல்லி கொடுத்துட்றோங்கண்ணா.
இப்போ நம்ம ம் ஆ சரிங்க.
ஸோ அதை தாண்டி வர்றப்ப நம்ம ஒன்றும் பண்ண முடியாதுன்னா அதை நம்ம வந்து நம்ம ஹாஸ்பிட்டல் கொண்டு போய் ரெடி பண்ணி கொடுத்துட்றோங்கண்ணா. ஸோ சில கஸ்டமரால் வந்து பார்த்தீங்கன்னா பிஸ்னஸும் பார்க்கணும் இதையும் பார்க்கணுன்றப்ப கஷ்டங்கண்ணா.
ஓகே ஓகே. ம்
ஸோ நம்ம அதை மேனேஜ் பண்ணி கொடுக்குறோங்கண்ணா.
சரி, நம்ம இந்த பப்பீஸோட ரேட் சொல்ல முடியுமா?
சொல்லிடலாங்கண்ணா.
ஆ ஸோ ரேட் சொல்லுங்கள்.
ஆனால் மேல் வந்து பதினோருவா வருதுங்கண்ணா, பதினோராயிரம் வருதுங்கண்ணா.
பதினோராயிரம் ரூபா. ஆ ஆ ஃபீமேலு?
ஃபீமேல் வந்து எட்டாயிரரூவா வருங்கண்ணா.
சரி சரிங்க. இப்போ நம்ம இந்த ரேட்லேருந்து குறையறதுக்கு வாய்ப்பு இருக்கா?
ஸோ ஆனால் நம்ம சேனலுக்காக ஏதோ கம்மி பண்ணிக்கலாம்ண்ணா.
நம்ம ஆ கம்மியாகாதுங்க.
மேலில் கம்மி பண்ணிக்கலாம்ண்ணா, ஃபீமேல் வந்து கம்மி ஆகாதுங்கண்ணா, கம்மி ஆகாதுங்கண்ணா.
ஓகே ஓகே. ஏன்னா மேலாக இருந்தால் கம்மி பண்ணலாம். ஃபீமேல் வந்து சொன்ன விலைக்கு தான்.
ஃபீமேல் சொல்கிறதே கம்மி தானே.
ஓகே ஓகே.
குவாலிட்டி அதுக்கேற்ற மாதிரி இருக்கணும். உங்களுக்கு பேரண்ட் நான் வீடியோ காட்டினீங்கன்னா அது வேணால் கஸ்டமருக்கு ஒரு சின்ன கிளிப்பிங் போட்டு விட்ருங்க, அட்டாச் பண்ணிடுங்க.
ஆ ஆ ஆ சரி சரிங்க.
ஸோ பேரண்ட் குவாலிட்டி வந்து அட்டகாசமாக இருக்கும்.
சரி.
மேல் வந்து கேசிஐங்கண்ணா, ஃபீமேல் வந்து கேசிஐ குவாலிட்டிங்கண்ணா.
கேசிஐ. ஓகே ஓகே okay.
கேசிஐ வர வேண்டியது, ஸோ அவங்க எடுக்கலை.
ஆ சரி.
மேல் வந்து பார்த்து ரெண்டுமே நல்ல குவாலிட்டிங்கண்ணா, மேலு ஃபீமேல்.
இது புக்கிங் பண்ணணுமா இப்போவே, இல்லை புக்கிங் ஆகிட்டு இருக்குங்களா உங்களுக்கு?
ஆனால் புக்கிங் இப்போ வந்து பார்த்தீங்கன்னா மேல் வந்து இன்னைக்கு வந்து பார்க்க வரேன்னு இருக்காங்கண்ணா, ஈரோட்லேருந்து வரேன்னு இருக்காங்கண்ணா.
பார்க்க வர்றேன்னு இருக்கிறாங்க. ஆ சரி ஓகே. சரி, ஃபைனலாக ஒரு பத்து ரூபா பண்ணலாங்களா? மேலே பண்ணலாம், பத்து ரூபா பண்ணலாம்.
ஆ பத்து ரூபா பண்ணிக்கலாம் பண்ணிக்கலாம்.
ஃபீமேலு அதுலேருந்து அவ்வளோதான், அதே ரேட்டுக்கு தான்.
ஃபீமேல் அவ்வளோதானே, கரெக்டான ரேட்னா குவாலிட்டிக்கு நம்ம எடுத்ததும் பார்த்தீங்கன்னா ரீசனபிளாக தானே எடுத்திருக்கோம்.
ஓகே ஓகே ஓகே. ஆ சரி சரிங்க. ஓகே. பத்
ஸோ இது மட்டும் இல்லைங்கண்ணா, இன்னும் நிறைய வர வேண்டியது இருக்குங்கண்ணா.
ம் இப்போ இப்போ நம்மகிட்ட அடுத்தடுத்து என்ன பப்பீஸ் இப்போ கரண்டில் வரப்போகுது?
ஸோ எல்லாமே நல்ல குவாலிட்டியாக தான் இருக்கும். ஆனால் இப்போ வரப்போகிறது வந்து பார்த்தீங்கன்னா ஜெர்மன் ஷெப்பர்ட் லாட் ஒன்று இருக்குங்கண்ணா.
ஆ ம் Okay okay okay.
அதுக்கப்புறம் டாபர்மேன் இருக்குண்ணா. டாபர்மேனில் நிறைய பப்பீஸ் இருக்குங்கண்ணா. So next வந்து பார்த்தீங்கன்னா லேப்லேயே இன்னொரு லாட் ஒன்று இருக்குங்கண்ணா.
ஆ
அதுக்கப்புறம் டாபர்மேனு கிரேடன் வருதுங்கண்ணா, கிரேடன் வருதுங்கண்ணா.
ஆ கிரேடன் வருது. ஓகே ஓகே ஓகே.
ஆமாண்ணா.
சூப்பராக இருக்குது.
ஸோ இதே மாதிரி பீகலும் இருக்குங்கண்ணா, பீகல் இருக்குது.
பீகிள் இருக்குது.
பொமரேனியன் யூஸ்வலாக நிறைய வருங்கண்ணா.
ம் நிறைய வரும்.
ஆமாம்,
ஓகே ஓகே ஓகே. சரி, இந்த மாதிரி வேணா உங்களை காண்டாக்ட் பண்ணலாம்ல? உங்கள் காண்டாக்ட் நம்பர் சொல்லுங்கள்.
கான்டாக்ட் பண்ணிக்கலாம். நான் eight three double four six one two three three seven.
ah okay ஓகே.
ஆனால் இது போக இன்னொன்று இருக்குன்னா அமெரிக்கன் பாக்கெட் புள்ளி, பாக்கெட் புள்ளி எட்டு நாள் ஆகுதுண்ணா குட்டி போட்டு.
ஆ அப்படியா? அது வந்துருமா நெக்ஸ்ட்டு?
ஸோ அதுவும் வருதுங்கண்ணா.
எட்டு நாள் ஆச்சுங்களா? ஆ ஓகே ஓகே ஓகே.
அது ஒரு இருபது இருபத்தஞ்சு நாளில் வந்துருங்கண்ணா.
சூப்பராக இருக்குங்க. ஓகே ஓகே. சரி, இதை பற்றி வேணும் டீட்டெயில்ஸ்னால் உங்களை கால் பண்ணி தேடி தெரிஞ்சுக்கலாம். ஓகே ஓகே.
கண்டிப்பாங்கண்ணா.
ரொம்ப நன்றிங்க. இந்நேரம் வரைக்கும் எங்களுக்கு டைம் ஒதுக்கி பேட்டி கொடுத்ததுக்கு ரொம்ப நன்றி. வாழ்க வளமுடன்.
ஓகே.